வாங்க, இலங்கையில இப்போ ஒரு பெரிய புயலை கிளப்பிட்டு இருக்கிற ஒரு விஷயத்த பத்தி ஆழமா பார்க்கலாம். இது வெறும் சிலை பிரச்சனை இல்ல, அதுக்கும் மேல. பாருங்க, இந்த ஒரே ஒரு கேள்விதான். பாராளுமன்றத்துல டாக்டர் அர்ஜுன ரணதுங்க கேட்ட இந்த கேள்விதான் மொத்த அரசியல் களத்தையுமே பத்த வச்சிடுச்சு. ஒரு சின்ன பொறி பெரிய நெருப்பையே உண்டாக்கிடுச்சு. இது ஏதோ தற்செயலா வந்த ஒரு கருத்து கிடையாது. இது ரொம்பவே திட்டமிட்டு நடத்தப்படுற ஒரு பெரிய அரசியல் நாடகத்தோட முதல் காட்சி மாதிரி தெரியுது. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர்கள் இந்த பிரிவினை தீய வேகமா ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. நாம என்ன பார்த்தோம்னா, சஜித் பிரேமதாச மாதிரி பெரிய தலைவர்கள் எல்லாம் இது ஏதோ ஊர்ல நடந்த பிரச்சனை இல்ல, இது ஒட்டுமொத்த நாட்டுக்கே ஆபத்துன்னு சொல்லி பௌத்த மதத்துக்கு ஆதரவா ரொம்ப கடுமையா பேச ஆரம்பிச்சாங்க. சரி, இந்த டென்ஷன் எப்படி அதிகமாச்சுன்னு பார்க்கலாம். பல கட்சிக்காரங்க இதுல உள்ள வந்தாங்க. நாமல் ராஜபக்ஷா ஒரு பக்கம் பேரணிக்கு தேதி அறிவிக்கிறார், இன்னொரு பக்கம் சஜித் பிரேமதாச பௌத்தம் ஆபத்துல இருக்குன்னு சொல்றாரு. இதுக்கு நடுல ஞானசாரா தேரர் மாதிரியான கடும்போக்கு துறவிகளும் களத்துல இறங்கிட்டாங்க. இங்க தான் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். மத தலைவர்கள் எப்படி ஒரு குறிப்பிட்ட அரசியல் குடும்பத்தோட தங்களை வெளிப்படையா இணைச்சுக்கிறாங்கன்னு பாருங்க. இதனால மதம் எது அரசியல் எதுன்ற கோடே அழிஞ்சு போகுது. அப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது. இது இப்போ திடீர்னு உருவான பிரச்சனையா, இல்ல இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி தந்திரத்தை பயன்படுத்தியிருக்காங்களா? இது ஒரு பழக்கமான ஆட்டமா? இந்த டைம் லைனை பாருங்க, ஒரு பேட்டர்ன் நல்லா தெரியும். முதல்ல தேர்தல்ல தோக்குறாங்க, உடனே ஒரு நெருக்கடியை உருவாக்குறாங்க, இனப்பதற்றம் அதிகமாகுது, ஒரு பெரிய பாதுகாப்பு குறைபாடு நடக்குது, கடைசியா நாங்க தான் நாட்டை காப்பாத்துவோம்னு சொல்லி மறுபடியும் ஆட்சிக்கு வராங்க. அதனால இப்போ நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது அதே பழைய கதை தான் திரும்பவும் நடக்குதோ, அதே அரசியல் ஆட்டத்தை தான் மறுபடியும் ஆடுறாங்களோன்னு நமக்கு தோண வைக்குது இல்லையா? இந்த எல்லா குழப்பத்துக்கும் கூச்சலுக்கும் நடுவுல உண்மை என்ன, பரப்பப்படுறது என்னன்னு தெளிவுபடுத்துறதுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா பாராளுமன்றத்துல பேசினாரு. முதல்ல இந்த பிரச்சனைக்கு காரணமான அந்த இடத்தை பத்தி சரியா புரிஞ்சுக்கலாம். ஜனாதிபதி என்ன சொன்னார்னா, அது ஒரு கோயில் இல்ல, அது சட்டவிரோதமா கட்டப்பட்ட ஒரு ரெஸ்டாரண்ட். ஆமா, பழைய பெர்மிட்ல விகாரேன்னு இருந்திருக்கு, ஆனா பல வருஷமா அங்க எந்த வழிபாடும் நடக்கல. பரப்பப்படுற வதந்திக்கும் உண்மையான நிலவரத்துக்கும் எவ்ளோ வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க. ஒரு பக்கம் புனிதமான விகாரையை இடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, ஆனா உண்மையில அது ஒரு ரெஸ்டாரண்ட். இன்னொரு பக்கம் சிலைய வலுக்கட்டாயமா எடுத்தாங்கன்னு சொல்றாங்க, ஆனா நடந்தது என்னன்னா இது ஒரு சட்ட பிரச்சனை, அதுக்கு ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காங்க. அந்த டைம் முடிஞ்சு 2 நாள் கழிச்சு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது பௌத்த மதத்தின் மேல நடந்த தாக்குதல்னு சொல்றாங்க, ஆனா ஜனாதிபதி இது ஒரு சட்ட பிரச்சனை, இதை வச்சு இன மோதலை உருவாக்க பாக்குறாங்கன்னு சொல்றாரு. அப்போ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த நில பிரச்சனைய சட்டப்படி அமைதியா தீர்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. கோர்ட்டும் இதுல தலையிட்டு தீர்ப்பு வர வரைக்கும் அங்க எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்கு. சரி, திருகோணமலை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்துட்டு இருக்குன்னா அப்புறம் ஏன் அரசியல்வாதிகளும் மதத் தலைவர்களும் இந்த விஷயத்தை இன்னும் பெருசாக்குறாங்க? அப்போ அவங்களோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்?
இது எந்த நேரத்துல நடக்குதுன்னு பாருங்க. இப்போதைய அரசாங்கம் பல வருஷமா நாட்டுல இருக்கிற போதைப் பொருள் மாஃபியா, ஊழல், பெரிய குற்றங்கள்னு எல்லாத்தையும் ஒழிக்க ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சுட்டு இருக்கு.
அப்போ என்ன வாதம் வைக்கப்படுதுன்னா, இது ஒரு கவனத்தை திசை திருப்புற தந்திரம். அரசாங்கத்தோட ஊழல் ஒழிப்பு நடவடிக்கைகள்ல இருந்து மக்களோட கவனத்தை மாத்தணும், நாட்டுல ஒரு நிலையற்ற தன்மையை உருவாக்கி தேர்தலுக்கு முன்னாடி மத ரீதியா இன ரீதியா மக்களை பிரிச்சு தங்களுக்கு ஓட்டு வாங்க பாக்குறாங்க. மொத்தத்துல நாட்டு ஒற்றுமையை குலைக்கிறது தான் இவங்களோட நோக்கம்.
அரசியல்ல டைமிங் ரொம்ப முக்கியம் இல்லையா? எதிர்க்கட்சியோட நவம்பர் 21 பேரணிக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இந்த நெருக்கடி கரெக்டா வருது. இது அந்த பேரணிக்கு ஒரு இலவச விளம்பரம் மாதிரி ஆயிடுச்சு. அவங்க பேசுறதுக்கு ஒரு பெரிய டாபிக் கிடைச்சிடுச்சு.
கடைசியா, இந்த பிரிவினைவாத அரசியலை ஏத்துக்கிறதும் நிராகரிக்கிறதும் மக்கள் கையில தான் இருக்கு. அப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த இனவாத கரையான்களிடமிருந்து இந்த நாட்டை மக்கள் பாதுகாப்பாங்களா? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம்.